Hi friends, நல்லா ஓடி இருந்த டிவி திடீர்னு எடுக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கூப்பிட்டு காமிச்சாங்க. என்னென்னு போய் பார்த்தா டிஸ்பிளே போயிடுச்சு. சரி, வேறு வழியே இல்லை, வேறு டிவி மாற்றணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ரெகுலராக டிவி பார்க்குற ஆள் அவங்க. சரின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நானும் அமேசானில் சர்ச் பண்ணி பார்த்து இந்த டிவி நல்லாயிருக்குன்னு ரிவ்யூலாம் பார்த்துட்டு இந்த டிவி வாங்கினேன். இந்த டிவி கம்பெனி பார்த்தீங்கன்னா V W thirty two inches smart T V. இது பார்த்தீங்கன்னா ஹெச்டி ரேடியும் போட்டிருந்துச்சு அந்த ஆப்ஷன். அது போக இல்லாமல் கியூஎல்இடி ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கியூஎல்இடி இந்த பட்ஜெட்டில் கிடைக்குதா அப்படின்ற ஒரு டவுட்லேயே தான் வாங்கினேன் நான். ஏன்னா இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூவா, around seven thousand five hundred ரேஞ்சில் தான் வருது. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணேன். இதோட பேக்கிங் வந்து நீட்டாக கொடுத்துருந்தாங்க, செம்ம பேக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா வந்து சேஃப்டி மெஷர்ஸ்லாம் பார்த்து நல்லா பேக்கிங் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து டிவி எங்கேயுமே ஆடாமல் செய்யாமல் நீட்டாக வந்து ஒரு தர்மாக்கோல் வச்சு எல்லா எல்லா டிவியும் அப்படி தான் வரும். பட் இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் சேஃப்டியாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. உள்ளே இதோட பார்த்திங்கன்னா அட்டாச்சாக என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட்டு ப்ளஸ் வந்து ஏவி கேபிள்ஸ், மேனுவல் புக்கு, ரிமோட்டுக்கு பேட்ரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது போக வந்து இந்த டிவியில் வந்து ஒரு நாலு யூஎஸ்பி போர்ட் இருக்குது, ஹெச்டிஎம்ஐ போர்ட்டும் இருக்குது. இந்த டிவி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ரொம்ப ஹெவியான வெயிட்லாம் கிடையாது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. தூக்குறதுக்கே அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு, சுலபமாக இருந்துச்சு. அப்போ ஸ்டாண்ட் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு பக்கம் மாற்றம் இருக்குது. அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. கிளாரிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்டின்னு சொல்ல முடியாது, ஓகேவான ஒரு குவாலிட்டியாக கிளாரிட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கியூஎல்இடின்னு அந்த ஆப்ஷன் போட்டிருந்தாங்க, கியூஎல்இடி ரேஞ்சுக்கெலாம் இல்லை. ப்ளஸ் ஹெச்டி ஓகே, இது பார்க்கலாம் ஓரளவுக்கு நல்லா இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சவுண்ட் கிளாரிட்டியை வந்து செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ வீடியோ கிளாரிட்டி கம்பேர் பண்ணுறப்ப சவுண்ட் கிளாரிட்டி இன்னுமே பெட்டராக இருந்துச்சு. ஏன்னா சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா தெளிவாக கிட்டுச்சு.
அறிகுறிகள். அதனாலதான் கோத்ரேஜ் நிஞ்சா டாட் இதில் உள்ளது ப்ரோபயோட்டிக்ஸ், அது இதோட கட்டை ஹெல்தியா வைக்கும். கோத்ரேஜ் நிஞ்சா, அதிக கட் பவர், குறைவான சிக்னஸ்.
கைஸ், ராகுல் வரான். அவன் கூட ஒரு பொண்ணும் இருக்கா.
என்ன நினைப்பா, கார்ல ஏதோ பழைய நாத்தம் அடிக்குது.
ஸோ இப்போ இருக்க இந்த சவுண்ட் கிளாரிட்டி கூட எங்கள் வீட்டில் இருக்க ரெட்மி டிவியில் இல்லை, நல்லா சவுண்ட் கிளாரிட்டி இருந்துச்சு. பட் வந்து டிவி வீடியோ கிளாரிட்டி தான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது ஓகே தான்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டிவியில் வந்து சம் ஆப்ஸ்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணியே வந்துச்சு. Jio Hotstar, YouTube apps, plus Zee five இது எல்லாமே வந்து இந்த ஆப் எல்லாமே இன்ஸ்டால் ஆகியே வந்துச்சு. நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் மட்டும் நம்ம வந்து இதில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட்டு நான் வந்து இது சப்போர்ட் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு ஜியோ ஹாட்ஸ்டார் போட்டு பார்த்தேன். அது நல்லாவே சப்போர்ட் ஆச்சு. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு நல்ல டிவி வாங்கணுன்னா இந்த டிவியை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இது நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஓகே தான்ற மாதிரி இந்த பட்ஜெட்டில் இது ஓகே தான்ற மாதிரி பட்டுச்சு. ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்கள் வந்து பட்ஜெட்டில் ஒரு டிவி வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த டிவி பெஸ்ட்டாக இருக்குன்னு என்னோடய ஒப்பீனியன். Thanks for வாட்சிங்.